சோழருடைய மெய்கீர்த்தி சொல்கிறது. அந்த மெய்கீர்த்தி இதோ. அலைக்கடல் நடுவே பலகலம் செலுத்தி சங்கிராம விஜயோ துங்கவர்மனாகிய கடாரத்தரசனை வாகையும் பொருகடல் கும்பக் கரியொடு மகப்படுத்து உரிமையில் பிறக்கிய பருநிதி பிறக்கமும் ஆரத் தவநகர் போர்த்தொழில் வாசலில் விச்சாதிர தோரணமும் பொய்த்தொழிற் புனைமணி புதவமும் கதவன் கதவமும் நிறைசீர் விஜயமும் துறைநீர் பண்ணையும் வன்மலை யூரையிற் தொன்மலை யூரும் ஆழ்கடல் அகழ்சூழ் மாயிரு டிங்கமும் கலங்கா வல்வினை லங்கா சோகமும் காப்புறு நிறைபுனல் மாபப் பாலமும் காவலம் புரிசை மேவிலி பங்கமும் விளைப்பந்தூருடை வளைப்பந்தூரும் கலைத்தக்கோர் புகழ் தலைத்த கோலமும் தீதமர் பல்வினை மாதமா லிங்கமும் கலாமுதிர் கடந்திர விலாமுரி சோகமும் விலாமுரி தேசமும் தேனக்க வார்பொழில் மானக்க வாரமும் தொடுகடல் காவல் கடுமரக் கடாரமும் மாப்பொரு தண்டால் கொண்ட கோப்ப கோப்பரகேசரி வன்மரா.